யேர்மன் இலக்கணம் Präsens regelmäßige Verben, unregelmäßige Verben பற்றி நிகழ்காலத்தில் அறிந்து கொள்வோம். அதற்கு முதல் எமது மொழியில் உள்ள வினைச்சொற்களின் அமைப்பை விளங்கிக் கொள்வோம். நான் இருந்தேன், இருக்கிறேன், இருப்பேன். இது மூன்று காலங்களிலும் இருக்கு. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். நீ இருந்தாய், இருக்கிறாய், இருப்பாய். இந்த இரண்டு புரோனோமன்களுக்கு ஏற்ப இந்த வினைகள் காலத்தை அடிப்படையாக கொண்டு எவ்வாறு மாற்றமடைந்து செல்கிறது என்பதை இதில் அவதானிக்கலாம். புரோனோமனின் அடிப்படையிலும் காலங்களின் அடிப்படையிலும் இந்த வினைகள் எவ்வாறு மாற்றமடைந்து செல்கிறது என்பதை நீங்கள் பார்த்தீர்கள். இந்த வினைகளில் ஒரு அடிப்படை தன்மை இருக்கிறது. பாருங்கள், இரு என்ற வினை தொடர்ந்து இரண்டு இடத்திலும் வந்திருக்கிறது. பாருங்கள், மூன்று காலங்களிலும் வந்திருக்கு. புரோனோமன் வேறுபட்ட போதிலும் அதிலும் இரு என்ற வினைச்சொல் வந்திருக்கிறது. இரு என்பது வேர் சொல்லாகும். இந்த வினைச்சொல் தோன்றுவதற்கு காரணமாக இருந்த வேர்ச்சொல் இரு. இந்த இரு என்ற வேர்ச்சொல்லில் இருந்துதான் காலங்களுக்கு ஏற்ப அந்த வினைகள் முடிவடைகின்றன. இத்தகைய வினைச்சொல்லை நேர்த்தியான வினைகள் என்று கூறலாம். அதாவது வேர்வினை எந்தவித மாற்றமுமின்றி அப்படியே இருக்கும். ஆனால் புரோனோமனுக்கு ஏற்ப காலத்துக்கு ஏற்பவும் முடிக்கும் பகுதி மாறுபட்டு செல்லும். இதனை அடிப்படையாக கொண்டு இப்பொழுது நாங்கள் regelmäßige Verbenக்கு செல்வோம். நிகழ்காலத்தில் மட்டும் இந்த வினைகள் தரப்பட்டுள்ளன. Pronomen
Spielen. Ich spiele. Du spielst. Er, sie, es spielt. Wir spielen. Ihr spielt. Sie spielen. Malen. Ich male. Du malst. Er, sie, es malt. Wir malen. Ihr malt. Sie malen. Kaufen. Ich kaufe. Du kaufst. Er, sie, es kauft. Wir kaufen. Ihr kauft. Sie kaufen.
Spielen என்றா விளையாடுதல், malen வரைதல், kaufen வாங்குதல். இப்பொழுது இந்த மூன்று வினைகளையும் பாருங்கள். வேர்வினை எங்கிருப்பது என்பதை கவனிப்போம். அதாவது Verbstamm எங்கிருக்கிறது என்பதை பார்ப்போம்.
பாருங்கள், spielen என்றதில் spiel Verbstamm, அதன் இறுதி பகுதி தான் புரோனோமனுக்கு ஏற்ப மாற்றமடைந்து சென்றிருக்கிறது. Malen, malen என்பதில் Verbstamm அதாவது வேர்வினை, மால் என்பது எல்லா புரோனோமனுக்கும் ஒரே மாதிரி வந்திருக்கிறது Verbstamm. அந்த வேர்ப்ஸ்டம்மின் இறுதி பகுதி மாற்றமடைந்து சென்றிருக்கிறது புரோனோமனுக்கு ஏற்ப. அடுத்த வினையை பாருங்கள், kaufen புரோனோமனுக்கு ஏற்ப மாற்றமடைந்துள்ளது. அதன் வேர்ப்ஸ்டம் kauf, அதன் இறுதி பகுதி புரோனோமனுக்கு ஏற்ப மாற்றமடைந்து செல்கிறது. இவ்வாறு ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையில் வேர்ப்ஸ்டம் அப்படியே இருக்க புரோனோமனுக்கு ஏற்ப காலத்துக்கு ஏற்ப அதன் இறுதி பகுதி மாற்றமடைந்து செல்லுமாயின் அத்தகைய வினைகளை regelmäßige Verben என்று கூறுவார். இப்பொழுது நாம் unregelmäßige Verben என்றால் என்ன என்பது பற்றி அறிந்து கொள்வோம். அதற்கு முதல் தமிழில் அதனை விளங்கிக் கொள்வோமா? ஒரு உதாரணத்தை பாருங்கள். நீ, இவ்வாறு கூறுவது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது, ஆனால் சொல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. நீ புரோனோமன், செத்தாய், சாகிறாய், சாவாய். இந்த இடத்தில் பாருங்கள், வேர்வினை எங்கிருக்கிறது? இங்கு கண்டுபிடிப்பது கஷ்டம். வேர்வினை வேணுமானால் நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் மட்டும் ஓரளவு சொல்லலாம். சா என்ற சொல்ல வேர்வினை என்று சொல்லலாம். இப்பொழுது unregelmäßige Verbenக்கு சில உதாரணங்களை பார்ப்போம்.
Unregelmäßige Verben. Laufen, ohne sen. Ich laufe. Du läufst. Er, sie, es läuft. Wir laufen. Ihr lauft. Sie laufen. Lesen. Warten. Ich lese. Du liest. Er, sie, es liest. Wir lesen. Ihr lest. Sie lesen. Sprechen. Psd. Ich spreche. Du sprichst. Er, sie, es spricht. Wir sprechen. Ihr sprecht. Sie sprechen.
இப்பொழுது பாருங்கள், இந்த அட்டவணையை பார்க்கவே உங்களுக்கு தெரியுது, unregelmäßige Verben ஒழுங்கற்ற வினைகளை கொண்டவை என்பதை அறிந்து கொள்ளலாம்.
இதுல நீங்க பார்த்தீங்கள் என்றால் வொக்கால இந்த வேர்பன்களில் மாறுபட்டு இருக்கிறது. வொக்கால உயிரெழுத்துகள் மாறுபட்டு செல்வதை அவதானிக்கலாம். லௌஃப என்பதில் ஆயு ஔ ஒரு வொக்கால, அது du läufst என்று வருகிறது. உம்லவுட்டோட ஒய் என்று மாறுபட்டு வருகிறது. அதுபோன்று எர்சிஎஸ்ஸில் läuft உம்லவுட்டோடு உயிரெழுத்து வந்துள்ளது. மீண்டும் wir laufen வொக்கால.
Ihr lauft.
இவ்வாறு பெரும்பாலும் unregelmäßige Verbenஇல் வொக்கால மாற்றமடைந்து செல்லும். லேசனை பாருங்கள். Ich lese E, du liest ia E என வொக்கால் மாறியிருக்கிறது. அதுபோல sprechen என்பதில் ich spreche E, du sprichst E ஈயாக வொக்கால் மாறியிருப்பதை காணலாம். இதிலிருந்து நாம் ஒரு முடிவுக்கு வர முடியும். Unregelmäßige Verbenஇல் வொக்கால புரோனோமனுக்கு ஏற்ப மாறுபட்டு செல்லும். அதே நேரம் வெர்ப்ஸ்டம் சில இடங்களில் ஓரளவு ஒத்துப்போகக்கூடிய நிலையிலும் சில இடங்களில் மாறுபட்டும் வரும். இத்தகைய தன்மையுடைய வேர்பன்களை unregelmäßige Verben என கூறுவர். நன்றி, வணக்கம்.